அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். 2024 மிதுனம் குரு பெயர்ச்சி பலன்களும் பரிகாரங்களும். இதுவரை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து பணவரவையும் செல்வாக்கையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அள்ளி கொடுத்த குரு பகவான் 1/5/2024 முதல் 13/4/2025 வரை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் நுழைகிறார். 12ஆம் வீட்டில் குரு நுழைந்தால் பயணங்கள் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. செலவுகளும் கூடிக்கொண்டே போகும். நீங்கள் ஒரு காரியம் திட்டம் போட்டிருப்பீங்க, அது தள்ளிக்கிட்டே போயிட்டுருக்கும். முன்கோபம் அதிகமாகும். இதெல்லாம் கட்டுப்படுத்துறது நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மேலே ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மாமனார் மாமியார் இவர்கள் வரவு உங்களுக்கு செலவுகளை அதிகமாக்கும். நெருங்கிய உறவினர்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு முன்னால் நின்று நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குரு 4ஆம் வீட்டை பார்ப்பதால் வாகனம் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். குரு 6ஆம் வீட்டை பார்ப்பதால் நோய் குறையும். வழக்கில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். குரு 8ஆம் வீட்டை பார்ப்பதால் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு உருவாகும். வெளிநாடு போவதற்கும் வெளி மாநிலங்கள் போயிட்டு அங்கே புது நண்பர்கள் அமையறதுக்கும் புது தொழில் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அம்மா வழி சொத்துக்கள் சிக்கல்களில் இருந்து கொஞ்சம் விடுபடும். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாகி கடைசியில் நல்லபடியாக முடியும். எந்த சொத்தை வாங்கினாலும் சரி, அந்த பத்திரத்தை சரிபார்த்து வாங்குவது நல்லது. அப்படி இல்லை என்றால் அதனால் ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். மற்றவர்கள் செய்ய முடியாத காரியங்களை எல்லாம் முடித்து காட்டக்கூடிய அமைப்பு உருவாகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பிள்ளைகளால் நன்மைகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, கட்டிடம் கட்டும் தொழிலாளிக்கு உதவி செய்வது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு படிப்புக்கோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது, கண் பார்வை இழந்தவர்களுக்கு கண் பார்வை திரும்ப ஆப்ரேஷன் செய்வதற்கு உண்டான தொகையை கொடுப்பது அல்லது அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்வது மிதுன ராசிக்கு உண்டான பரிகாரம். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.